இயக்குனர் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கி Navvi Studios, Red Giant Movies, Disney plus Hotstar மற்றும் ஃபார்மஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் வாழை. இதில் கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்துள்ளனர். வாழை படத்தினுடைய twenty fifth successful day of shield giving event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
மாரி சார் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு என்னைக்கும் ரொம்ப ஸ்பெஷல். எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி மாமன்னன் என்ற படத்துக்கு மூலமாக கொடுத்தாரு. அந்த வரிசையில் எங்களுக்கு வாழை மூலமாகவும் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி மற்றும் அண்ட் அதை விட எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணது. We were ஃபுல்ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஆஹ் இந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் பண்ணி அண்ட் மக்களை சேர்க்கும்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். Brilliant work by Theni Eswar sir, Santhosh sir and great performance by brother Kalai brother, Nikita ma'am, Divya ma'am, everyone and both the boys ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு and very happy to be part of this event. Thank you.
வாழை வந்து ஹாட் ஸ்டாரோடைய ஃபர்ஸ்ட் மூவி வெஞ்சர். அது போக ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கோம். பட் முதல்ல ரிலீஸ் ஆனது அதுவுமே மாறி மாறி ஒரு மச் அக்ளைம்டு டைரக்டர்கிட்ட ரிலீஸ் ஆனதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அது இல்லாமல் நான் வந்து ப்ரொடியூசர் நண்பரை வந்து பாராட்ட விரும்புகிறேன், சூப்பர் சுப்பராயன். அவங்க வந்து இந்த ப்ராஜெக்டில் பார்ட்னர் ஆனது எங்களுக்கு சந்தோஷம். Because ரிலீஸ்ன்னு சொல்லும்போது ஒரு ப்ராஜெக்டை நம்பி அதுக்குள்ளே வந்து அதுக்கான அவ்வளோ வேலைகளையும் பார்த்து கமர்ஷியலாக இறங்குறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. Thank you for everyone who's part of this project. ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு எப் இது ஒரு கமர்ஷியலான சக்ஸஸ் எல்லாமே சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வாழை வந்து ஹாட் ஸ்டார் இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் அது எல்லாத்தையும் மிஞ்சின ஒரு எவர் கிரீன் ப்ராஜெக்டாக இருக்கும். ஓகே, இதுக்கு அவார்ட்ஸ் வரும் வரல அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு தெரியும் தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத ஒரு மைல்கல் வாழை அப்படின்றதுல வந்து எங்களுக்கு மிக பெருமையான ஒரு விஷயம். அண்ட் அதுக்கு மாரிக்கு முதல் வாழ்த்துக்கள். ஒரு ஹாட் ஸ்டாரோடைய ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சதை தாண்டி மாரின்ற ஒரு நல்ல நண்பன் கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சி ஒரு ஒரு கலைஞனுடைய உண்மையான படைப்புன்றது வந்து அவனுடைய அவனோ அவன்தான். அந்த மாரி ஒரு நல்ல மனிதன் முதல்ல. அதனால தான் இப்படிப்பட்ட கதைகள் வந்து மாரியோட வாழ்க்கையிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸில் நாங்கள் இன்வால்வ் ஆகணுன்றது எங்களுடைய ஆசை. அவர் பெரிய டைரக்டர் தான், எங்களால் எல்லா நேரமும் அவர் அஃபோர்ட் பண்ண முடியாதான். ஆனாலும் ஹாட் ஸ்டார் முடிஞ்ச அளவு அவரோட பயணிக்கணும். இன்னொரு கதையை நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு சீரீஸ், அது அவங்க ப்ரொடக்ஷன்லேருந்து கட்டாயமாக வரும் வரும்ல, ஓகே. அது மட்டும் இல்லாமல் மாரியோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you so much. வேற சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நிறைய பேசிட்டோம் இந்த ப்ராஜெக்டை பற்றி. பார்த்த எல்லாருமே பேசிட்டாங்க. அதனால் இதில் இந்த ப்ராஜெக்டை புகழ்கிறத விட மாரின்ற ஒரு நல்ல கலைஞனோட ஒர்க் பண்ணுறதுக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி. அது போக இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர்லேருந்து சந்தோஷ் சார்லேருந்து ப்ரொடியூசர் மேடம் ரொம்ப thanks. மற்ற எல்லாருக்கும் எங்கள் நன்றி. ஆக்டர்ஸ் ஸ்பெஷலி எல்லா ஆக்டர்ஸுமே வந்து எல்லாருமே சொன்னது வந்து வாழ்ந்துருக்காங்க அந்த கேரக்டர் அப்படின்னு தான். அது எல்லாமே தாண்டி அதில் இன்னொரு ஸ்பெஷல், நான் போன தடவை பேசும்போதுமே சொல்லியிருந்தேன், இந்த எல்லா ஆக்டர்ஸோட இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து ஃப்யூச்சர்லேயுமே வர இருக்கிறது. அதனால எனக்கு இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி. அது எல்லாருமே சொல்லுவாங்க, சும்மா சும்மா நாங்கள் சொல்லலை, பட் உண்மையிலே இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்குது. Because all of them are doing projects for us and it's a great team to work with. Thank you so much. இது எல்லாத்தையும் விட மீடியா இந்த ப்ராஜெக்டை ஒரு ஒரு சின்ன ப்ராஜெக்டை இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கேரி பண்ணி இந்த படத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த அங்கீகாரத்துக்கும் அதோடைய வெற்றிக்கும் நன்றி. Thank you.
இசை பயணத்தில் கடந்த முப்பத்தி மூணு ஆண்டுகள் நான் பயணிச்சிருக்கிறேன். இந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளில் இருபது ஆண்டு நான் திரையில் பயணம் பண்ணியிருக்கிறேன். முதல் படத்திலேயே சில காரணங்களால் என்னுடைய அந்த எல்லாரோட வாழ்க்கை கடைசியில் ஒப்பாரியில் தான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட கேரியரில் ஒப்பாரியில் தான் தொடங்கிச்சு தவமாய் தவம் இருந்து.
அதன் பிறகு ஒரு இருபது ஆண்டு கடந்து கொஞ்சம் அப்படி ஒதுங்கி போகிற ஒரு நிலையை மாறி ஒரு மாயை உருவாக்கி என்னுடைய தாய் தந்தை அவங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இயக்குனர் அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் மீண்டும் ஒரு ஒப்பாரியை இந்த உலகிற்கு தந்து மீண்டும் என்னுடைய கேரியரில் பயணத்தை தொடக்கி வச்சிருக்கிறாங்க. வாழைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஊடகங்களுக்கும் முக்கியமாக சொல்ல போனால் இசையமைப்பாளர் என்னை எப்படியெல்லாம் அந்த இசையை பாடலை பாட வச்சு அது எனக்கு உள்ளேயே போக முடியாது, அவங்களுக்கும் தெரியும், நான் மறந்துடுவேன், பாடிக்கிட்டே இருப்பேன் பாடிக்கிட்டே இருப்பேன் மறந்துடுவேன். அது ஏன்னா அந்த உணர்வு, அந்த உண்மை. எனக்கும் அந்த வாழைக்கும் ஒரு பந்தம் இருக்குது. எப்படின்னா, இது வந்து திருநெல்வேலியில் நடந்த அந்த வட்டாரத்தில் நடந்த வாழை பற்றி சொல்லிருக்குது. வாழை கொலையை தான் தூக்கிட்டு போயிருக்காங்க இவங்க. இதே தான் நான் வட தமிழகத்தில் கதிரறுத்து கட்டு சுமந்து கொண்டு போய் அதே நிலையோட நான் விழுந்திருக்கிறேன், அதே போல் வாழ்ந்திருக்கிறேன். அந்த வாழ்க்கையில மறுபடியும் எனக்கு புதுப்பிச்சு கொடுத்துருக்கிற இயக்குனருக்கும் வாழைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.